என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கண்ணெதிரே தோன்றிவிட்டேனா? அப்பொழுது சில மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல இருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் முழுமையாக கேள். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் பின்னால் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சில உறவுக்காரர்கள் நீ வாழவே கூடாது என்று சில செய்வினைகளும் சூழ்ச்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த பதிவின் மூலமாக மிகப்பெரிய விஷயத்தை, உனக்கு தெரியாத விஷயத்தை சொல்ல போகிறேன். அதனால் கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரங்களும் நீ எதை செய்தாலும் குறை கூறுவதற்கு ஒரு சில நபர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சில நபர்கள் நீ சில விஷயத்தை செய்தாலே போதும், இவளுக்கு மட்டும் எப்படி நடக்கிறது, இவனுக்கு மட்டும் எப்படி நடக்கிறது என்று அதிகமாக கண்திஷ்டிகளும் போராமைகளும், அதுவும் உன் பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, சொந்தக்காரர்கள், உறவுக்காரர்கள் என அதிகமாக உன் மீது போட்டி பொறாமையாக அதிகமாகவே இருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ உள்ளுக்குள் ஆயிரம் கஷ்டங்களையும் ஆயிரம் வழிகளையும் சுமந்து கொண்டு என் தங்க பிள்ளை என்னையே நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கிறது. என் தங்க பிள்ளையே, கண்ணீர் வடிக்காதே, இன்னும் கவனமாக கேள். சில முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து உன் கண்ணெதிரே இப்பொழுது தோன்றி உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி சில ஏமாற்றங்களும் துரோகங்களும் செய்வினைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு சில உறவுக்காரர்கள் உனக்கு மட்டும் பல விஷயங்கள் நடக்கிறது, எனக்கு மட்டும் நடக்கவில்லை என்று உன்னை ஏசி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஒரு சில நபர்கள் உன்னை பார்த்தும் பார்க்காமல் சில விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முக்கியமாக அவர்கள் கண்ணெதிரே நீ தலைகுனிய வேண்டும், நீ வாழக்கூடாது. ஒவ்வொரு நேரமும் அவர்களிடம் நீ கையேந்த வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்கப்பிள்ளை தண்ணீரே குடித்து உயிர் வாழ வேண்டும், ஆனால் தைரியமாக வாழ வேண்டும். நம்மை ஏசியவர்கள் முன்னாலோ அவர்கள் தூற்றியவர்கள் முன்னாலோ நிலைகுலைந்து நிற்கக்கூடாது என்று என் தங்கப்பிள்ளை போராடி கொண்டிருக்கிறது வாழ்க்கையில். என்ன என் தங்கப்பிள்ளையே, இந்த தாய் உண்மையை உரைத்து கொண்டிருக்கிறேனா? உண்மையை உரைக்கிறேன் என்றால் ஆம் வரம் தரும் வாராகி தாயே என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு மேலும் கேட்கத் தொடங்கு. ஒவ்வொரு நேரங்களிலும் ஒரு சில நபர்கள் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று வருவார்கள். ஆனால் எதையும் சட்டென்று நம்பிவிடாதே. மாற்றங்கள் உருவாக்க வேண்டும் என்றால், மாற்றங்கள் வர வேண்டுமென்றால் அது இந்த வரம் தரும் வாராகி தாயால் தான் வரும். ஆனால் மாற்றி தருகிறேன், மாற்றத்தை கொடுக்கிறேன், அதை செய் இதை செய் என்று ஒரு சில நபர் சொல்லினால் அப்பட்டமாக நம்பாதே. ஒரு சில உறவுகள் உன்னை போலே நல்லவர்கள் என்று நம்பி உன்னை பணத்தாலும் சொத்தாலும் பாசத்தாலும் அனைத்தையும் இழந்ததெல்லாம் போதும் அள்ளி கொடுத்து இப்பொழுது உனக்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட ஆள் இல்லாமல் நிலைகுலைந்து நிற்கிறாய். ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்னும் உதவி செய்யவில்லையே, என்னுடைய கடன் பிரச்சனை தீரவில்லையே, செல்லக்கூடிய பாதையெல்லாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைபட்டு போய் என்னுடைய மனம் உடைந்து போகக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேனே. வரம் தரும் வாராகி தாயே, எனக்கு வழித்துணையாக வரமாட்டீர்களா? என்னுடைய காரியத்தில் வெற்றி கொடுக்க மாட்டீர்களா என்று என் தங்கப்பிள்ளை கேட்கிறது. தங்கப்பிள்ளையே, என்னை தேடி வா, என் நாணயத்தை வாங்கிக்கொள். அல்லது எனக்காக 7 வாரம் என்னுடைய வரம் தரும் வாராகி வையாவூர் ஆலயத்தில் விளக்கு போட வேண்டும். ஏன் தாயே நான் அங்கு வந்துதான் போட வேண்டுமா என்ற கேள்வியை நீ கேட்பாய். ஆம் என் தங்கப்பிள்ளையே, அங்குதான் நான் உயிருடன் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். இந்த மகாலட்சுமி சொரூபமானது உன்னுடைய கடன் பிரச்சனையை விளக்கும், அதே போல் பண பிரச்சனையை விளக்கும் என்று என்னுடைய திருநாமத்தையும் திருமுகத்தையும் இந்த தாயை கவனிக்கிறாயோ, உன் கண்கள் பார்க்கிறதோ, அன்றைய தினத்தில் இருந்து உனக்கு மனம் குளிரப் போகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாக போகிறது. உனக்கு மகிழ்ச்சிகள் உருவாக போகிறது. செல்வம் செழிப்பு என ஊர் போற்றும் உலக போற்றும் அளவிற்கு உன் வாழ்க்கை உயரப்போகிறது. ஆனால் வீட்டில் இருந்தபடியே அனைத்து விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக வாய்ப்பு என்பதே கிடையாது. நீ உன் விஷயத்தை அடைய வேண்டும் என்றால், நீ உனக்காக சில விஷயத்தை செய்து கொள்ள வேண்டும் என்றால், உனக்காக உயர்வு வர வேண்டும் என்றால் என்னை தேடி ஓடி வா. இருந்த இடத்தில் கொண்டு அருள்வாக்கை கேட்க வேண்டியது, அதே போல் நாணயம் ஆன்லைன் மூலியமாக கிடைக்கும் என்று கேட்க வேண்டியது எல்லாம் அதேபோல் கேட்காதே. கடவுள் கண்டிப்பாக ஆன்லைன் மூலியமாக வரமாட்டார்கள் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் வாழ்க்கை மாற்றம் அடைய வேண்டும், அது இயல்பான விஷயம். இப்பொழுது கண்ணெதிரே தோன்றுகிறேன் அல்லவா என் தங்கப்பிள்ளையே, உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டும். உயிரோடு நான் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தில் நீ வந்து பார்க்க வேண்டும் என்பதனால்தான் இந்த பதிவை கூட உனக்கு இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நானே ஆன்லைன் மூலியமாக வர வேண்டும், உன் வீட்டிற்கு உயிரோடு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக வரமாட்டேன். என்னை வந்து நீ கூட்டி செல். உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை அனைத்தையுமே உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அனைத்தும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எதுவுமே நிலைக்காது. பிறகு தாயே எனக்கு உதவி செய்யுங்கள், தாயே எனக்கு பிரச்சனை தீரவில்லை என்று கண்ணீர் வடிக்காதே. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனை நான் சரி செய்து கொடுக்க எண்ணி 12 நாட்கள் போதுமானது. 12 நாட்கள் மட்டுமல்ல, கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் அனைத்தையும் விரட்டி விரட்டி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அடித்து உனக்கு தீர்வுகளை வழங்க வையாவூரில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை தேடி ஓடி வா, என் நாணயத்தை வாங்கிக்கொள். அல்லது 7 வாரம் நான் சொல்லக்கூடிய தீபத்தை வையாவூரில் கேட்டே போடு. என் கண் முன்னே போடக்கூடிய தீபம் உன் கஷ்டத்தை விலக்கும். கடன் பிரச்சனை சுமைகளை அனைத்தையும் விரட்டி அடித்து விடுவேன். உனக்கு கொடுத்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், கொடுத்த பணமாக இருக்கட்டும், எதுவாயினும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அந்த விஷயத்தில் உனக்கு கண்டிப்பாக வெற்றியை மட்டுமே கொடுப்பேன். இந்த தாய் வெற்றி கொண்டு உன் வாழ்க்கையில் நான் வரப்போகிறேன். என்னை தேடி என்னை ஒரு முறை நீ பார்க்கவா, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் பறந்தோடும். ஆனால் எனக்கு அது நடக்கவில்லை, இது நடக்கவில்லை, இவர்கள் செய்வினை செய்கிறார்கள், இந்த விஷயம் எனக்கு ஏன் தடை ஏற்படுகிறது என்று இல்லத்தில் இருந்து கொண்டே குழம்பிக் கொண்டால் எந்த மாற்றமும் வராது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். என்னை எப்பொழுது நீ பார்க்க வருகிறாயோ பல மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும். இது இந்த தாய் உனக்கு சத்திய வாக்காக செய்து கொடுக்கிறேன். ஆனால் எவ்வளவு தூரம் வர வேண்டும் தாயே, இவ்வளவு தூரம் வர முடியாது என்பதை உன் ஆழ்மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, எது ஒன்றுமே நமக்கு ஈஸியாக கிடைத்து விடாது. சுலபமாக கிடைத்து விட்டால் அதனுடைய பலனும் நமக்கு தெரியாது. நீ என்னை பார்க்க எவ்வளவு முயற்சி செய்கிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ நினைத்த காரியத்தை இந்த தாய் என்னுடைய தங்க பிள்ளைக்காக செய்து கொடுப்பேன். கடின உழைப்பும் கடினமான அந்த திடகாத்தமான மனமும் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் என்னை தேடி வா. எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன். நல்ல மாற்றத்தை உருவாக்குவேன். என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல். என்னை என் தங்க பிள்ளையே, நாணயத்தின் மூலியமாக ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழ் மனதில் புகுந்து உனக்கு நல்லது எது, கெட்டது எது, துன்பம் எது, துயரம் எது, துரோகி எது, எதிரி எது என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக இந்த தாய் உன்னை கையாண்டு உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என் தங்க பிள்ளையே, என்னை ஒரு முறை நம்பினால் உன் வாழ்க்கையில் பல மாற்றம், சந்தோஷம் மட்டுமே உனக்கு நடக்கும், கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். அழாதே, தைரியமாக இரு. இப்பொழுது வேண்டுமென்றால் உன்னிடம் எதுவுமே இல்லாமல் தனிமையாக பல கடன் பிரச்சனையிலும் கடன் சுமையிலும் நீ இருக்கலாம். ஆனால் எப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்க்கிறாயோ அன்றையது இருந்து உனக்கு ராஜயோகம் குபேர யோகம்தான் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுது என்னை பார்க்க வரப்போகிறாய் என் தங்கப்பிள்ளையே, ஓடோடி வா என்னை பார்க்க. உன் கஷ்டம் அனைத்தும் ஓடோடி விடும் என் தங்கப்பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை பகிர்ந்து விடு.
பிள்ளைகளா,
நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா?